நீட் தேர்வில் இருந்து தமிழகத்திற்கு விலக்கு அளிக்க நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்ப கோரி எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்திக்கும் தமிழகத்தை சேர்ந்த பிஜேபி ஆட்சியில் இல்லாத பிற மாநில சட்டப்பேரவைகளில் தீர்மானம் நிறைவேற்ற கோரி இந்தியா கூட்டணி தலைவர்களுக்கும் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். அவர் தனது கடிதத்தில் இது மருத்துவ கல்வியின் எதிர்காலம் மற்றும் லட்சக்கணக்கான மாணவர்கள் மற்றும் பெற்றோரின் வாழ்நாள் விருப்பங்கள் தொடர்பான முக்கிய பிரச்சினை என்று குறிப்பிட்டுள்ளார். நீட் தேர்வு முறைகேடுகள் தேசிய தேர்வு முகமையின் பலவீனத்தை வெளிப்படுத்தியதோடு பல்லாயிரக்கணக்கான மாணவர்களின் கனவுகளையும் சிதறடித்துள்ளதாகவும் கூறியுள்ளார். நீட் தேர்வுக்கான பயிற்சி கட்டணங்களை செலவிட முடியாத கிராமப்புற மற்றும் ஏழை எளிய குடும்பங்களுக்கு மருத்துவ கல்வி கற்பதற்கான வாய்ப்புகள் மறுக்கப்படுவதாலேயே நீட் தேர்வை எதிர்ப்பதாக முதல்வர் தெரிவித்துள்ளார். எனவே தமிழ்நாட்டுக்கு நீட் தேர்வில் இருந்து விலக்கு அளிக்க கோரியும் பனிரெண்டாம் வகுப்பு மதிப்பெண்கள் அடிப்படையில் மருத்துவ சேர்க்கை வழங்க கோரியும் தமிழக சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். இந்த கோரிக்கை குறித்து நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்புமாறு ராகுல்காந்திக்கு எழுதியுள்ள கடிதத்தில் முதலமைச்சர் கேட்டுக் கொண்டுள்ளார். தேசிய அளவிலும் நீட் முறையை கைவிடும் வகையில் தேசிய மருத்துவ ஆணைய சட்டத்தில் உரிய திருத்தங்களை மேற்கொள்ள வேண்டும் என்று மு க ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். மாணவர்களின் நலன் கருதி நீட் தேர்வை ரத்து செய்ய மத்திய அரசை வலியுறுத்தி தமிழகத்தை போன்று அந்தந்த மாநில சட்டமன்றங்களிலும் தீர்மானம் நிறைவேற்ற கோரி டெல்லி, இமாச்சல் பிரதேசம், ஜார்க்கண்ட், கர்நாடகா, கேரளா, பஞ்சாப், தெலங்கானா மற்றும் மேற்கு வங்க முதலமைச்சர்களுக்கும் முதல்வர் கடிதம் எழுதியுள்ளார்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.